எவ்வளோ படித்தாலும் எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் கூட அவன் வந்து கல்யாணம்னு பார்க்கும்போது, திருமணம்னு பண்ணும்போது சாதி அடிப்படையில் தான் பொண்ணு பார்க்குறாங்க, பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறாங்க.
இப்போ எல்லாம் கொஞ்சம் போயிருக்குது.
ஆ அது அது வந்து ரொம்ப மைக்ரோ லெவலில் தான், ரொம்ப ரொம்ப குறைந்த அளவில் தான் வந்து இப்போ உங்களை மாதிரி கூட உங்களை சுற்றி வாழ்ந்து இருக்கக்கூடிய மனநிலைகள் மாற்றம் அடைஞ்சிருக்கு.
ஆமாம், மெஜாரிட்டி பாப்புலேஷனில் போகல.
ஆனால் போகல. அப்போ இந்த இதில் இதில் இருக்கிற இந்த சூழல்களை வந்து மாற்றுவதற்கு தான் நான் வந்து அடிப்படையான ஒரு திட்டம் வந்து இருக்கான்னு கேட்குறேன். நம்ம என்ன பண்ணனா இதை ஒழிக்க முடியும்? சாதியை ஒழிக்கிறதுக்கு ஔவையார் வந்து சாதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, திருவள்ளுவர் சாதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் சாதி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க, இங்கே நாராயணகுரு வந்து சாதியை எதிர்த்து போராடி இருக்கிறாங்க.
யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, எல்லாம் கை தட்டுவாங்க, எல்லாம் கை தட்டுவாங்க.
இந்த மாதிரி இந்தியா முழுமைக்கும் மகாத்மா ஃபூலே தான் முத முதல்ல வந்து இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, உழைக்கிற மக்களுக்கு, பெண்களுக்கு வந்து கல்வியை கற்றுக் கொடுக்கணுங்கிறது இந்தியாவிலே முத முதல்ல பெண்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கறது ஒரு கல்வி நிலையத்தை உருவாக்கினவர் மகாத்மா ஃபூலே. அவர் மாதிரி பல பேர் முயற்சி எடுத்தும் கூட இதை தடுத்து நிறுத்த முடியல. இது இன்னும் வந்து தலை தூக்கி ஆடிக்கிட்டு இருக்கு. உயர் கல்வி நிறுவனங்கள்ல ரிசர்வேஷன் கிடையாது. அப்போ வந்து நல்ல கல்வியை பெறக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல ரிசர்வேஷன் இல்லைங்கும் போது ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்து வரோம் எப்படி ஒரு நல்ல பொறியாளராக வளர முடியும், ஒரு சயின்டிஸ்டாக வர வர முடியும், ஒரு விஞ்ஞானியாக வளர்ந்து எப்படி அவன் வந்து உயர முடியும்? அப்போ கல்வியை கூட ஒரு
இல்லை, இதான் நாம் எப்பவுமே எஜுகேஷன்னா கவர்மெண்ட்ல என்ன பண்ணுறாங்கன்னா, எஜுகேஷன்னு எப்பவுமே பெரிய இன்ஸ்டியூட் கட்டணும், இன்ஜினியரிங் காலேஜ் கட்டணும், மெடிக்கல் காலேஜ் கட்டணும்னு நினச்சிக்கிறாங்க.
ம்
பிரைமரி எஜுகேஷனே நல்ல ஒரு குவாலிட்டி இல்லையே.
இல்லை, ஆமாம், அது மிக சரியாக சொன்னீங்க.
இப்போ அதுதான் உருவாக்கணும்னு நம்முடைய நோக்கம்.
அதுலேயும் நாலு வகையான அஞ்சு வகையான கல்வி திட்டம் இருக்குது. அது கார்பரேஷன் பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து எதுவுமே ஒரு தரம் இல்லை, தகுதி இல்லைங்கிற நிலை உருவாயிருக்கு.
ஆம் ஆம், சும்மா பாஸ் ஆகிக்கணும், அவ்வளோதான். எது புரியாம பாஸ் ஆகிக்கணும், அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
அதனால அந்த பிரைமரி எஜுகேஷனே ஒரு நல்ல குவாலிட்டியாக கொண்டு வரணுன்றதான் நம்முடைய நோக்கம். இப்போ இந்த ஈஷா வித்யாவோட நோக்கம் சாமானிய மக்களுக்கு, இங்கே அந்த ஸ்கூலில் இருக்கிறவங்க எல்லாமே தொண்ணூறு சதவீதம் மக்கள் எல்லாமே குழந்தை எல்லாமே அவர் தாய் தந்தை சும்மா டெய்லி லேபர் அந்த மாதிரி இருக்கிறவங்க நைன்டி பர்சன்ட்.
ம் ம்
ஒரு பத்து சதவீதம் ஏதோ ஜமீன் வச்சிருப்பாங்க, மித்தவங்க எல்லாம் மோஸ்ட்லி டெய்லி லேபர்.
ம்
இப்போ எல்லாம் ஒரே வருஷத்துல இங்கிலீஷ் பேசிக்கிறாங்க, கம்ப்யூட்டர் எல்லாம் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
இன் பத்து வருஷத்துல அவர் எந்த சிட்டியில இருக்க ஸ்கூல்ல எப்படி இருக்குமோ அப்படியே இருப்பாங்க.
இருப்பாங்க.
நாளைக்கு யூனிவர்சிட்டிக்கு போனா அவர் எந்த ஒரு தயக்கம் இல்லாம அவர் ஆ
இன்ஃபீரியர் இருக்காது, ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் பிரைமரிலேயே அது கொடுக்கும்போது அவனுக்கு ஒரு தன்னம்பிக்கை உருவாகும்.
ஆமா ஆமா அதுதானே தேவை.
ஆமாம்.
அது பிரைமரி எஜுகேஷன் ஒரு குவாலிட்டி கொண்டு வந்தாதான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கும் நமக்கு.
ம்
நாம் எவ்வளோ ரிசர்வேஷன் பண்ணாலும் எது பண்ணாலும் இந்த போராட்டம் நடந்தே இருக்கும்.
ம் ம் ம்
ரிசர்வேஷன் தேவை இருக்குது. நான் சொல்றது என்ன, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்து வரைக்கும் ஒரு மாஸ்டர் பிளான் மாதிரி வச்சு எல்லாருக்கும் அதே வாய்ப்பு எஜுகேஷன்ல உருவாக்கிட்டு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் யார் கவர்மெண்ட் ஃபார்ம்ல அவன் ஜாதி எழுதக்கூடாது, அவன் ஜாதி வாயில சொல்லக்கூடாது அவன், அந்த மாதிரி பண்ணிடணும்.
ம் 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 ம்
எங்கேயோ ஒரு அபிஷியல் இதுல உன் ஜாதிக்கு மதிப்பே இருக்கக்கூடாது.
ம் ம்
அப்படி பண்ணிட்டாதான் அது சமநிலை ஆயிடும். இந்த ரிசர்வேஷன்ல
இல்லை, சாதியை சொல்லாமல் இடஒதுக்கீட்டை பெற முடியாதுங்களா? சாதியை சொல்லி தானே இடஒதுக்கீடு பெற முடியும். இப்போ நான் என்ன சமூகம்னு தெரிஞ்சாதானே எனக்குரிய பயன்.
அதுக்கு தான் சொல்றேன், ஒரு இருபத்து இருபத்தஞ்சு வருஷம் தீவிரமா பண்ணிட்டு எல்லாரும் ஒரு மட்டத்துக்கு கொண்டு வந்து அழைச்சிடணும்.
ஆ ம்
அது
ஆனால் அதை தீவிரமாக பண்ணுறதுங்கிறது தான் எப்படி அது?
அதுதான் இருக்குது. இப்போ அவரு இதுக்கு தேவையான ஒரு ஃபண்ட் இருந்தா தமிழ்நாடுன்னு வச்சுக்கோங்க, மு முழுக்கமா இந்தியா வேண்டாம், தமிழ்நாடுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
இதுக்கு தேவையான ஃபண்ட் அலோகேட் பண்ணா நாமே ஒரு மூணு மாசத்துல ஒரு பிளான் பண்ணிடலாம்.
ம்.